நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். ஒருவருடைய பிறந்த நாளைக்கு கேக் வெட்டி கொண்டாடுவது என்பது கூடுமா கூடாதா என்று கேட்டால், அது யூத கிறிஸ்தவர்களுடைய கலாச்சாரம், அது கூடாது என்றுதான் கூற முடியும். அதைத்தான் இஸ்லாமும் வலியுறுத்துகிறது. அதற்காக கேக்கை வெட்டி மற்றவர்களோடு பகிர்ந்து உண்ணுவது கூடாது என்று சொல்லிவிட முடியாது. கடந்த நோன்பு பெருநாள் அன்று மக்கா இமாம்கள் இருவர் ஒன்றிணைந்து ஒரு கேக்கை வெட்டி அங்கே இருந்தவர்களோடு பகிர்ந்தளித்து சாப்பிட்டு இருக்கிறார்கள். இந்த காணொளி சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. அது எப்படி? மக்கா இமாம்கள் என்றாலே அவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் அந்தஸ்தும் இருக்கிறது. அவ்வாறு இருக்கையில் யூத கிறிஸ்தவ கலாச்சாரங்களை எவ்வாறு இவர்கள் பின்பற்ற முடியும் என்கின்ற விமர்சனங்கள் தான் அது. மிகப்பெரிய பொறுப்பில் உள்ளவர்கள் இவர்களே இவ்வாறு செய்தால் சாதாரண மனிதர்கள் என்ன செய்வார்கள்? இதைவிட கேவலமாகத்தானே செய்வார்கள் என்கின்ற பல விமர்சனங்களை அள்ளி வீசிய வண்ணமே இருக்கிறார்கள். இந்த விமர்சனங்களுக்கு எல்லாம் பதிலளிக்கும் வகையில் அந்த இமாம் ஒரு விடயத்தை கூறியிருக்கிறார். ஒரு கேக்கை வெட்டி மற்றவர்களோடு சந்தோஷமாக பகிர்ந்து உண்ணுவது என்பதில் என்ன தவறு இருக்கிறது? ஒரு விதத்தான விடயத்தில் கேக்கை வெட்டி உண்ணுவது என்பதுதான் இஸ்லாம் தடை செய்துள்ளது. உதாரணமாக நபி அவர்களுடைய பிறந்த நாளைக்காக வேண்டி கேக் வெட்டுவது, ஒருவருடைய பிறந்த நாளுக்காக கேக் வெட்டுவது போன்ற விடயத்தில் தான் இஸ்லாம் தடை செய்துள்ளது. இது ஒரு சாதாரணமான ஒரு விடயம், இதை பெரிதுபடுத்த தேவையில்லை என்றும் அவர் மேலும் கூறியிருந்தார்.